தரங்கம்பாடி அருகே அன்னப்பன்பேட்டை கிராமத்தில் உள்ள திரௌபதி அம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா. ஏராளமான பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்தி கடன். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா அன்னப்பன்பேட்டை கிராமத்தில் மிகவும் பழமையான திரௌபதி அம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த பத்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினமும் திரௌபதி அம்மனுக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இன்று விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா நடைபெற்றது. முன்னதாக விரதம் இருந்த பக்தர்கள் அன்னப்பன்பேட்டை குளக்கரையிலிருந்து சக்தி கரகத்துடன் முக்கிய வீதிகளின் வழியாக கோவிலை வந்தடைந்தனர். கோவில் முன்பு அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அங்கு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் பக்தர்கள் இறங்கி தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். மேலும் இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.